ஆமாடா ஓன்ட்ட பேசிக்கிட்டே வந்துட்டேன் வீட்டுக்கே வந்துட்டேன் சாம்பார் கொழுத்து கொழுத்து பொங்கி வச்சிருக்க வச்சிருக்காச்சும் சட்டில பொங்கி கொண்டு வந்துட்டு களி மாதிரி கொடுப்பாங்க அதுக்கு பொங்கல்னு பேர் வச்சிருவாங்க இல்ல சோறுன்னு பேர் வச்சிருவாங்க போடுறதுல பேசாம இருக்க வேண்டியது அப்படியே எப்ப போச்சுடா அது சரி இதுக்கெல்லாம் சண்டை போட்டுருந்தாக்க நான் இத்தனை வருஷம் குடும்பம் ஓட்ட முடியுமா என் பொண்டாட்டி அவன் மாமி அவங்க அம்மா வீட்டுல தான் இருந்திருப்பான் சரி எங்கதே கேட்டாங்க உனக்கு நேரம் போகாது சரி நீ சாப்பிடு கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் கூப்பிடுறேன் சரியா ஒரு நிமிஷம் சரி இந்த வீட்டில் எந்த பொருளாச்சும் இருக்க வேண்டிய இடத்துல இருக்குதா சொம்பு இருக்க வேண்டிய இடத்துல டம்ளர் இருக்கும் டம்ளர் இருக்க வேண்டிய இடத்துல சொம்பு இருக்கும் ஒரு அடிக்கு ஒரு நீட்டாக வைப்போம் அந்த எண்ணமே இருக்காது கைக்கு வந்த பொருளை கைக்கு வந்த இடத்துல வச்சுட்டு போயிட வேண்டியது அதாவது அதாவது எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும்

என்னைக்கு கட்டணும் அண்ணில இருந்து வாங்கிட்டு தான் இருக்கிறேன் கடை இன்னும் தீந்த பாடு இல்ல வாங்க ஒரு இடத்துல குடுக்கறாகன்னு தெரிஞ்சிட்டாலே போயிடுவாங்க இந்த பயலுக எங்கதே என்னதே குடுக்கறாங்களோ சொன்னாங்கடா அவன்ட்ட பதினாறு சொன்னா நான் பதினாறுங்கிறேன் பதினெட்டுங்கிறியா லாஸ்ட் என்ன சொன்ன ஒரு நிமிஷம் இரு சரி நீ சாப்பிட்டு முடி நான் கூப்பிடுறேன் என்ன நானும் சாப்பிட்டுட்டு கூப்பிடுறேன் கழுவிட்டு வாங்க தட்டு எடுத்துட்டு வரேன் அப்படியே அந்த அடுப்பை எடுத்து வந்துட்டீனா இங்கே சோராக்கி குழம்பு வச்சு கழுவி கமுத்து வச்சுட்டு போயிடலாம்ல நான் சோறு குழம்பு எல்லாம் வச்சுட்டேங்க அப்புறம் எதுக்கு அடுப்பு நான் ஆல்ரெடி கழுவி போட்டேன்லாம் இந்த வாய் எகத்தாளத்துக்கு மட்டும் குறவு இருக்காது என்னடி இது சோறு குழம்பு பொரியலே அது தெரியுது இதெல்லாம் என்ன இங்க கொண்டு டைனிங் டேபிள் இதெல்லாம் பார்க்கலாம் டைனிங் டேபிள்ல ஒரு ஒழுக்க வேண்டாமா ஒரு பிளேட்டு ஒரு கிளாஸ் அதுல கொஞ்சம் தண்ணி இவ்வளவுதான் இருக்கணும் டைனிங் டேபிள் அது இருந்தா ஒழுக்கமா இருக்குமா

என்னங்க நீங்க இப்படி சாப்டர் வீலே போட்டு வந்தே ஏங்க அப்படி எல்லாத்துக்கும் குர சொல்றியே எல்லாத்துக்கும் குர சொல்ற மாதிரி நீ நடந்துக்றியடி என்ன இவ்வளவு சோரி யாராச்சும் போடுச்சால யார் பார் நீ சாப்பிடுவியா நீ சாப்பிடுவியா நான் இது கூடவே சாப்பிடுவேங்க நீ பண்ணிரேன நீ கூடவே சாப்பிடு எல்லாத்தையும் சாப்பிடு சோத்து எடுத்துட்டு போய் கொஞ்சம் போட்டுட்டு வா மூஞ்சில அடிக்காத மாதிரி போட்டுட்டு வா பேசுறப்ப ரன குடுறமா இருக்கு கொஞ்சம் ஓவரா தான் போக்கிட்டு எல்லாம் சொல்லி எல்ல நீங்களா கத்துக்கிட்டு வர மாட்டீங்க புரிசை வீட்டில் வந்து எல்லாத்தையும் கத்துக்கணும்னா புரிசை நல்ல ஒரு அர்ப்பாக நினைச்சு கத்துக்கிட்ட போதும் அதையும் கொண்டு வந்து கமுத்து தூட்ராத

அந்த எதிர்த்து சந்தில ஒருத்தவங்க புதுசா குடி வந்தாங்கல்ல அவர் பேர் எனக்கு தெரியல உங்களுக்கு தெரியுமா தெரிஞ்சா மட்டும் அவர் என்னன்னு தெரியல விக்கிக்கிட்டே இருந்திருக்கு பொண்டாட்டி கிட்ட தண்ணி கேட்டிருக்காரு பொண்டாட்டி சும்மாவே நை நைன்னு பேசிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் நேரம் விக்கட்டும் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா இருந்துருச்சா உடனே போய் சேர்ந்துட்டாரா இப்ப ரெண்டு நாள் அழுதுச்சு பொண்டாட்டி மூணாம் நாள் இப்போ பார்த்தீங்கன்னா படத்துக்கு போயிருக்காங்க டிக்கெட் புக் பண்ணி நானும் படத்துக்கு போகலாமான்னு நினைக்கிறேன் தண்ணி இந்த பக்கம் வச்சுக்கறேன் தண்ணி வச்சா பத்தாது வாயே கம்முன்னு வச்சுக்கோங்க ரெண்டு மாசம் தண்ணி வரி காரண தண்ணி வரி அடைச்சிடாது என்ன ஏங்க நீங்க அடைச்சிட்டீங்களா நான் எது கிடைக்கணும் அதுக்கு தேவையே வராதுன்னு நினைக்கிறேன் ஏங்க நீதான் பையன் இந்த கழுவு கழுவிட்டியே நாக்குல நக்கிய தண்ணி எதுக்கு தேவையில்லாம செலவு பண்ணிக்கிட்டு சோறு சுத்தமா சாப்பிடணும் ரொம்ப சுத்தம் ஒரு நேரம் இவரோட உட்கார்ந்து சாப்பிடலான்னு உட்கார்ந்தா என்னென்ன குறை ஒழுங்கா சாப்பிடுற நாக்கா நீட்ரா உருட்டுறா வைக்கிறேன்னு ஆயிரத்தட்டு குறை இந்த ஒருபடி சோறு திங்கிறவங்களுக்கு நிம்மதியா திங்க முடியுதா சாப்பாடு போட்டு வா பூதத்துக்கு சோறு போடணும் போட்டிருக்கேன் கேட்டீங்க நீங்க பூதம் தெரிஞ்சுதானே சட்டை நினைச்சு போட்டாந்தே அப்பயே தின்றதா எனக்கு எந்திரிச்சு போக வேண்டிய வேலை இருக்காதுல்ல இவன் எதுக்கு உட்கார்ந்து நம்மளோட திங்கிறா இவன் வேலை பாக்கட்டும்ங்கிற எண்ணத்துலதான் கொஞ்சமா சோறு போட சொன்னது அப்படித்தானே இல்லம்மா மூஞ்சில் அடிச்சிருப்ல மூஞ்சில் அடிச்சு அப்ப மூஞ்சில்